ஐயனார் ஊர் காவலன் துணையோடு குருவித்துறை சண்டியர் பவித்ர நினைவு குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்காங்க. இதற்கு
உரிமையாளர் ராதா கிருஷ்ணன் அவர்கள் காலைக்கு மாலை மரியாதை செய்வதற்காக மாண்புமிகு அண்ணன் மதுரை மாவட்டத்துடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய மாவட்ட கௌரவ தலைவர் திரு மகா சுசீந்திரன் அவர்கள் மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துகிறார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
ஒரு ஆள் வால் பிடிச்சதுக்கு அப்புறம் ஒரு ஆள் வால் பிடிச்ச விட
விழா கமிட்டி எல்லாம் முன்னாடி நீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. மாடு விளையாடும்போது தீயணைப்புத்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு நூத்தி எட்டு துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகள்
கண்ணையும் கொளுத்து திமிரோடி வந்த காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தம்மா
மதுரை மாவட்டம்
பாண்டி கோவில் பசும்பொன் பாண்டி அம்பலம் அவரது அப்பு காலை மிக துடிப்புடன்
பொத்த வீடு என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்றார்.
கருப்பாயூரணி இளைஞர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மதுரை மாவட்டம் வடமாட்டினுடைய ஜாம்பவான் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்றார். மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு பசும்பொன் பாண்டி அம்பலம் அவரது அப்பு காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
உரிமையாளர் தங்களது காலையினை கொண்டு விரைந்து வாடிவாசலில் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா? சமயத்தில் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மானகிரி தேவாவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம்
புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே அந்த தொண்டைமா நகருக்கு பெருமை சேர்த்திட
பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த
சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளை மெட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்சம் வளர வைக்க, உன்னை புகழரித்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மானகிரி தேவாவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி மாடுபிடி வீரர் சென்ட்ரிங் கான்ட்ராக்டர் அண்ணன் அர்ஜுனன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட ஒத்த வீடு அண்ணன் அதிபதி அவர்கள் வழங்க ஒரு வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை பரிசு தொகையினை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா கொம்பை
பழவிழி ஓட்டமா, வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற ஆலையா,
அதை முத்தமிட்ட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு ஒலிக்க போவது ஒரு காளையா?
நாளைய ஒன்பது வீரர்களா
ஓட விட்டு ரசிப்பது வஞ்சி விரட்டு, ஆட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
தாவ விட்டு ரசி சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வானகிரி தோலாவரது காலை.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி கலந்து ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மதுரை மாவட்டம் ஒத்த வீடு தொழிலதிபர் பி எம் டி மோகன் அவர்களுடைய மகன் பிரவீன் அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருக வருக அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றது. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட,
மதுரை மாவட்டம் பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி கலப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்த ஒத்த வீடு பி எம் டி தொழிலதிபர் மோகன் அவர்களுடைய மகன் பிரவீன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
இல்லை திறன் கொண்ட வீரர்களா?
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவினி ஓட்டமோ, திண்ணையில் படுத்திறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் ஒடுத்து திமிரேறி வந்த காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற ஆளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு.
சத்தமில்ல ஆட்டம் வீறு நிறைந்து ஏங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓட்டு.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கொண்டு வாழ்ந்து நின்றாரோ
தமிழன் மாரட்டி சொல்லும் ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
நெஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அடைக்கின்றது.
கருப்பாயூரணி மண்ணிலே காலையும் சிலிர்க்கின்றது.
சிரிக்கின்ற ஒற்றை காளையா,
இது சிலிர்த்தால் ஒன்பது வீரர்களா?
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டில் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டைமான் மண்டலத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
திருமயம் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
இருவெளி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி ஓட்டமா? அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
ஒரு காளையா,
ஒன்பது வீரர்களா?
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் விளங்கிவிட்டன.
அடியுங்க.
மட்டுங்க
உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்கள் மேனியா வளர்த்த காளையா?
பெருமைய நாயகரே, ஐயா எந்த வீரமோ, வெட்டுங்க,
அடியுங்க. உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
நேரங்கள் கடந்து விட்டன.
சத்தமா இல்லை முத்தமா என ஒருத்திருந்த பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
உற்சாகங்களுக்காக ஒதுக்கிற காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
இன்றைய வீரர்
வரலாறு. மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டு மேல போகாதீங்க, மாட்டை.
நடைபெற்ற சுற்று புதுக்கோட்டை மதுரை மாவட்டம் வடமாட்டியுடைய சாம்பவான் அப்பு பெயரை நிலைநாட்டிட ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒத்தப்பட்டி கால்நடை மருத்துவர் டாக்டர் பி சுப்பிரமணியன் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட கருப்பாயூரணி மாடுபிடி வீரர் அர்ஜுனன் சென்றை கான்ட்ராக்டர் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட ஒத்தவீடு அண்ணன் அதிபதி அவர்கள் வழங்கும் ஒரு வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியை ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக திருச்சி மாவட்டம் திருச்சி மாவட்டம் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்க தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அழைப்புதனை ஏற்று விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள பூலாம்பட்டி பூலாம்பட்டி ஆனந்த அவர்கள் விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
வெள்ளையனை மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட ஒத்தவீடு அண்ணன் அதிபதி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று மற்றும் ஒரு வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
கைவைத்து வரவேற்கும் நேரத்தில் நாடுவார் போய்ச்சலே.
ஒரு வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி ராமன் அம்பலம் அவரது காலை. அந்த காலையின் எதிர்கொள்வதற்காக கருப்பாயூரணி இளைஞர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்கிறது. இதற்கு அடுத்த கருப்பப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவேற்றது. காலை களம் அவித்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவேற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்துகிறீர்கள்.
உற்சாகப்படுத்துங்க.
கரகோசை ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கமிருந்து வெற்றி பரிசை நிலைநாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. மாட்டை ஓகே, கவனம். நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு பிரான்ஸ் கிளப் நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிற. சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை நாடு மல்லா வருக வருக என்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
அந்த காலையினை அடக்கிய வீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு கருப்பாடுகளுடைய இளைஞர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் ஒத்த வீடு அதிபதி ஏ எஃப் சி அவர்கள் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
கே கே செல்வகுமார் அவரது காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக
வீர மேட்டுப்பட்டி மூர்த்தி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
அழைப்பு நேற்று விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள வடநாட்டினுடைய ஜாம்பவான் வாடி வாசலினுடைய கதாநாயகன்
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட ஒத்த வீடு அதிபதி ஏ எஃப் சி அவர்கள் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
பரிசு தொடர்வதற்காக மேட்டுப்பட்டி பால்பாண்டிபுரம் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு மருத்துவ பரிசோதனைக்கு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மாணிக்கம்பட்டி ராமு அம்பலம் அவரது மச்ச காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அப்ப விட்டுருங்க.
குழுவின் சார்பாக வருக வருக என்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.